போயிட்டு வாங்க.
ஆ ஆ
குழந்த அழுவ போகுது. பத்திரமா குழந்தைய எடுத்துன்னு போய் பத்திரமா குழந்தைய எடுத்து வந்து சேருங்க.
ஆ.
என்ன
அது ஏரோப்ளானை பார்த்தவொன்னா கத்த போகுது, விற்கான் விற்கான் விற்கான்னு.
அதெல்லாம் கத்தாது கத்தாது கத்தாது.
ஆ. லிஃப்ட்டில் போனாலுமே கத்துவாம்மா. ஏரோப்ளானில் அப்படியே ரங்கராட்டினம் மாரி ஏறுமே, கத்தாமையா இருக்கும்?
அது அது இதெல்லாம் சாத்திடுறாங்கல்ல.
கதவெல்லாம் சாத்திட்டா கப்புன்னு காது அடைக்கும்மா.
ஆ
ஆமாம், காது அப்படியே சொயின்னு அடைக்கும்.
ஆ
அது என்ன காதில் அந்த இது வைப்போம்ல, பஞ்சு பஞ்சு தான் வாங்க சொல்லியிருக்கேன்.
ஆ ஆ
காதில் வச்சு அடிச்சுன்னு போகலான்னு.
ம்
ம் ம்.
ஏதோ ஒன்று நல்லபடியாக போய் வாங்க அந்த சாய்பாபா கோயிலுக்கு.
சரி சரி, நீ பார்த்து போயிட்டு வரியா?
நல்லபடியாக போய். ஆ ஆ
ஏறு ஏறு ஏறு. உனக்கு வேற உன்னை வேற கட்டுப்படுத்த முடியல. ஏறு.
இப்போ உங்களால் தானே நான் போகிற மாதிரி இருக்குது.
அதான் சொல்கிறேன்.
ஆ
ஏறு ஏறு ஏறு, உன்னை வேற அடக்க முடியல.
நான் வர்றதுக்கு பத்து நாள் ஆகிடும்.
சரி ஏறு.
என்ன ஏறு.
ஏறுமா, காரில் ஏறுமா.
ஆ
என்ன இது ஏதோ கீழே குனிஞ்சு எடுக்கிற? என்னத்துக்கு அந்த கவர் வச்சுட்டு போகிறதுக்கா?
ஆ.
அந்த குடுமி என்ன அப்படி போட்டு வச்சுக்கிறேன்?
ஏதோ ஒன்று கைத்தாண்ட வந்து இருக்குதுல்ல, அதனால் அப்படி வச்சுக்கிறேன்.
ஆ, அப்படி வச்சுக்கிறியா?
ம் ம் ம்
கட்டை போய் எடுத்துக்கினியா? அதில் பக்கெட் எடுத்துக்கினியா?
ம்
சரி ஏறு.
ஏறிட்டேன் ஏறிட்டேன்.
ஏறிட்டேன் ஏறிட்டேன். வரும்போது முடி கட் பண்ணி ஏற்றுன்னு வா. சலூனில் போய் பாப் கட்டிங் பண்ணின்னு வந்துரு கொஞ்சம்.
இம்மா அரிசி வாங்குற கோணிமா கீ மிளகா மூட்டையில் கீயா கீ மூட்டை அதில் வச்சுக்கிறேன்.
ஆ ஆ ஆ. சரி சரி ஏறு.
ஒரு பை தான் படியில் போடுறதுக்கு எடுத்துன்னு போய்க்கிறேன்.
காசினி, அவ கூட்டின்னு போய் விட்டு தான் வருவியா?
ஆ ஆமா.
சரி போயிட்டு விட்டு வாங்க. அவ என்ன எப்படியாவது குனிஞ்சுன்னு இருக்குமா, ஏறி உக்காராத டக்குன்னு.
எவோ சீக்கிரமா வா, டைம் ஆயிடுச்சு போனோம்.
ம். எலும்பி
ம்.
ஏம்மா ஊறப்பட்ட பேப்பர் உள்ளே கிடக்குதே.
ஏன் அம்மாடி பேப்பரா?
நான் தெருவில் இருந்த பேப்பரெல்லாம் எடுத்து உள்ளே வச்சுக்கிறேன்.
ம்.
உள்ளே அவ்வளோ பேப்பர் கிடக்குது.
சரி போயிட்டு வரியா?
எடுங்க ஆ, போயிட்டு வரேன். பத்திரம் குழந்தை.
ஆ
பாய்.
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 இனிமேட்டு வரவே மாட்டேன்.
வரவே மாட்டியா?
ம்ஹும்.
விட்டுட்டு வாடி அவாவை பைத்தியம்.
உங்ககிட்ட எல்லாம் என்னால் வாழ முடியாது, நான் அவாட்டே போயிடுறேன்.
எங்ககிட்ட வா, அப்பா அம்மா கிட்ட வாழ முடியாது, அவாகிட்ட தான் வாழ முடியுமா?
ஆமா, நீங்க அவ்வளோ டார்ச்சர் கொடுக்குறீங்க.
சரி சரி, அங்கேயே போய் வாழு.
ஆ.
இங்கே இருக்கிற ரெண்டு நான் பார்த்துக்கிறேன்.
ம்.
ம்.
நான் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு தான் போக போறேன் இனிமேட்டு.
ஆ சூப்பர்மா, கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தாதான் வேலை கிடைக்கும்.
சரி.
சரியா?
ஆ.
ஆ அங்கேயே சேர்த்துருமா, திருவள்ளூர்லேயே சேர்த்து அங்கேயே படிக்க வச்சுக்கோ.
அது அங்கேயே சேர்த்துறேன்ல. நீ இங்கே இந்த ரெண்டுத்தையும் பார்த்துக்க.
நான் பார்த்துக்குறேன். போயிட்டு வரீங்களா?
சரி, ஆ.
Bye bye.
ஆ பாய்.